முருகனின் வரலாறு பெருமையை கூறும் புதிய படம் குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என நடிகர் ஜீவா தெரிவித்துள்ளார். தலைவர் தம்பி தலைமையில் திரைப்படம் வெற்றியடைந்ததற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நடிகர் ஜீவா சுவாமி தரிசனம் செய்தார். அப்போது கோவிலில் இருந்த பக்தர்கள் அவருடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர்.
முருகனை புகழ்படுத்தி ஒரு படத்தை பண்ணணும்னு நான் என்றைக்குமே நினைப்போம். ஸோ முருகா நம்ம தமிழ் கடவுள். ஸோ அவரை அவரை பற்றி ஒரு படம் நிச்சயமாக எடுக்கணும். அதுக்கு நான் தான் படம் நடிக்கணும். ஏதாவது நீடு ஈடு கொடுங்க ஐயா.
அதோட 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 வேலைகள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
அதோட வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்து அந்த ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறோம்.
விரைவில் அதை பூஜை
நிச்சயமாக விரைவில் ஒரு நல்ல செய்தி வரும். நன்றி.
தமிழ் சினிமால மிகப்பெரிய படமா இருக்கும் அது.
தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஒரு படமாக இருக்கும். சொன்ன மாதிரி அவரோட எல்லா சாகசங்கள், நிறைய கதைகள் இருக்குது அதில். ஸோ அதில் ஒவ்வொரு கதைகளும் வந்து ரீசர்ச் பண்ணிட்டு இருக்கிறோம். ரீசர்ச் பண்ணி அது கரெக்டான ஒரு தருணத்தில் கரெக்டான ஒரு விஷயத்தில் வந்து அமையும்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.